பிரைஸ் லார்ட். அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாகத்தில் நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நாணமுள்ள நாவு ஔஷதம் என்று பார்க்கிறோம். நாணமுள்ள நாவு ஔஷதம். நம்ம நாவு எப்படி இருக்கணும்? நாணமுள்ளதாக பேசுகிறப்போ அது ஔஷதம் என்று சொல்லப்படுது. ரெண்டாவது, நம்ம நாவு எப்படி இருக்க வேண்டும்? நீதிமொழி பதினைந்து நான்கில் பார்க்குறோம், ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் என்று பார்க்குறோம். ஆரோக்கியமுள்ளதாக நம்ம பேச வேண்டும், அப்போது ஜீவ விருட்சம் நம்ம கிடைக்கும். அன்பான கர்த்தருடைய பிள்ளை. மூன்றாவது, நம்ம நாவு எப்படி இருக்க வேண்டும்? சங்கீதம் முப்பத்தேழு முப்பதில் பார்க்குறோம், அவனோட நாவு நியாயத்தை பேசும். நம்ம நாவு எப்போதும் நியாயத்தை பேச வேண்டும் என்று வேதம் சொல்லுது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே. நான்காவது, நம்ம நாவு எப்படி இருக்க வேண்டும்? ஏசாயா ஐம்பது நான்கில் பார்க்குறோம், கல்விமான நாவு. நம்ம நல்ல கல்விமான நாவு நம்ம பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் கர்த்தர் கொடுக்க வேணும். அதனால தான் வசனம் சொல்லுது, கர்த்தராக ஆண்டவர் எனக்கு எந்த நாவை கொடுத்தாரா? கல்விமான நாவை கொடுத்தாரா. ஒருவேளை துக்கப்பட்டு ஆண்டவர் பிள்ளைக்கு கல்விமான நாவை கொடுத்து உன்னையும் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.